மா கழக வழக்கறிஞர் அணி துணை செயலாளர் தேமுதிக.
கேப்டன் கீழே இருங்க. ஆ போகலாம் சார், போகலாம், சொல்லுங்கள் சார்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலாளரும் மக்கள் உரிமைக்காக போராடி கொண்டிருக்கும் உன்னத பெண் தலைவரும் எங்கள் தொண்டர்களுக்கெல்லாம் தாயாயிருந்து காத்து கொண்டிருக்கும் எங்களது மதிப்பிற்குரிய அன்னியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மீதும், கழக காவல் தெய்வம் எங்கள் கேப்டன் மீதும், அவர் தொடங்கிய தேமுதிக மீதும், அவர்களுடைய தொண்டர்கள் மீதும் தேவையற்ற இல்லாத ஒன்றை, இல்லாத விஷயத்தை, நடக்காத விஷயத்தை, உண்மைக்கு புறமான விஷயத்தை, பிரைமா ஃபேசி என்னும் அடிப்படை முகாந்திரம் இல்லாத விஷயங்களை யூடியூபில் அமர்ந்து கொண்டு வாய்க்கு வந்தபடி பேசி பேசி இருக்கின்ற அத்தனை தொண்டர்களின் மனக்குமுறல்களையும் நடந்து கொண்டிருக்கின்றது. இதனால் மக்களிடையே பெரும் குழப்பமும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மனக்குழப்பத்தையும் மக்களிடையே ஒரு வெறுப்புணர்ச்சியும் மக்களுக்கு ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கும் திருச்சி சூர்யா என்பவர் மீதும், தமிழா தமிழா பாண்டியன் என்பவர் மீதும், சவுக்கு சங்கர் என்பவர் மீதும் இவர்களை எல்லாம் பேச வைத்து அதன் மூலம் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் இரு யூடியூப் நிறுவனம் யூடியூப்காரர்கள் கிங் த்ரீ சிக்ஸ்டி என்பவர் மற்றும் அறம் நாடு இவர்கள் மீது உடனடியாக இவர்களை இப்படி அவதூறாக பேசி மக்களை குழப்பி ஒரு தேவையற்ற ஒரு ஒரு சூழ்நிலையை தமிழகத்தில் உருவாக்கி கொண்டிருக்கும் இந்த நபர்கள் மீது உடனடியாக குற்றவியல் நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்து அந்த யூடியூபுகளை முடக்கி உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு தலைமை நிலைய செயலாளர் திரு பார்த்தசாரதி அவர்கள் புகாரை வழக்கறிஞர் அறிக்கையாக நாங்கள் இன்று மாண்புமிகு நம்முடைய உயர் திரு டிஜிபி ஐயா அவர்களிடம் நாங்கள் கொடுத்துள்ளோம். இதில் குறிப்பாக கூற வேண்டுமென்றால் சவுக்கு சங்கர் என்பவர் ஒரு ரூமில் அமர்ந்து கொண்டு ஒரு இருவருக்கு ஏற்கனவே ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்துட்டு இது அவங்க கேட்குற மாதிரியும் இவங்க அவங்களுக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு பதில் சொல்கிற மாதிரியும் ஒரு நகைச்சுவையா யாரை நீ திருப்திப்படுத்த இல்லை யாருக்காக எதற்காக இப்படி ஒரு இல்லாத விஷயத்தை கொண்டு வந்து கேவலம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று தெரியவில்லை. அவர்கள் கூறும்பொழுது இங்கே பேரம் பேசுகிறார்கள், அங்கு பேரம் பேசுகிறார்கள். இவர்களுக்கெல்லாம் என்ன அடிப்படை முகாந்திரம் இருக்கின்றது? இவர்கள் எல்லாம் என்ன ஆதாரத்தை வைத்துக் கொண்டிருக்கிறார்? கொண்டு வந்து கொடுக்க முடியுமா? நியாயம் இருக்க நாங்கள் எத்தனை போராடி கொண்டிருக்கின்றோம், எத்தனை நீதித்துறைக்கு வேணாலும் கொண்டு செல்வோம். உங்களால் வர முடியுமா? ஒரு ஏசி ரூமில் உள்ளே அமர்ந்து கொண்டு இஷ்டத்துக்கு பேசுவது பேச்சல்ல, எல்லாருக்கும் பேச தெரியும். அடுத்ததாக பார்த்தால் தமிழா தமிழா பாண்டியன், அவர் வயதுக்கு ஏற்ற பேச்சே கிடையாது. அவர் எதற்காக பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், நல்ல மனநிலையில் தான் பேசுகிறோம் என்றால் தெரிந்தா பேசுகின்றார்.
வாழ்க்கைக்கே எடுத்துக்காட்டாக வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்ந்து மறைந்த நம்மளோட இதய கேப்டன் அவர்களை பற்றி, அவருடைய வாழ்க்கையில் நடக்காத விஷயங்களை பற்றி பக்கத்தில் இருந்து பார்த்தது போல் அப்படி ஒரு அருவருக்கத்தக்க வகையில் அவர் பேசிக் கொண்டிருக்கின்றார். தமிழக மக்களும் தொண்டர்களும் கொந்தளித்து போயிருக்கின்றார்கள். அதை பார்த்து எப்படி இவருக்கு மனம் வருகிறது? ஏன் இதை செய்கிறார்கள்? இது என்ன காசுக்காக செய்கிறியா? ஏன் இதை மாதிரி செய்கிறீர்கள்? இதனை சட்டம் என கண்ணை மூடிக்கொண்டிருக்கிறது நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா? யாரும் பார்க்கவில்லை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? சட்டம் கடமையை செய்யும். அடுத்ததாக பார்த்தால் பெரிய அதிமேதாவியான ஒருத்தர் திருச்சி சூர்யா எப்படி ஒரு அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ், ஒரு நாகரீகமற்ற பேச்சை ஒரு பெண் தலைவர் மீது வைக்க வேண்டும், எப்படி ஒருத்தரை குறிப்பிட்டு பேச வேண்டும் என்று அரிய ஒரு பேசிக் ஒரு சென்ஸ் இல்லாமல் இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தபடி பேசி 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 மக்களிடமே ஒரு வெறுப்புணர்ச்சியும் மக்களிடம் குழப்பத்தையும் ஒரு வன்முறையை தூண்டும் அளவுக்கு பேசிக் கொண்டிருக்கார். இப்படியே தொடர்ந்தால் இவர்களுக்கெல்லாம் பூட்டே கிடையாதா? சட்டம் கடமை செய்யும். குறிப்பாக அவர் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அவர் யூடியூப்ல அறுபது லட்சம் ரூபாய்க்கு நாய் வளர்க்குறாங்க, வாங்கியிருக்கிறாங்க, அதை வளர்க்குறாங்க. தேமுதிக அலுவலகமே நாய்க்காக தான், நாய்க்காகத்தான் தேமுதிக அலுவலகத்தை வைத்திருக்கிறார் பிரேமலதா. இது வந்து கொட்டேஷன், ஏன்னா உள்ள போனோம்ல அதை பார்க்கறதுக்கு. நாய்க்காக அப்படின்னு சொன்ன வார்த்தையை யாருக்காக குறிப்பிட்டு சொன்ன அந்த வார்த்தையை? நாய்க்காக வளர்க்க வந்து அதாவது கோடான கோடி தொண்டர்கள் அங்கே வராங்க. கேப்டன் ஆலயத்துக்கு தமிழக மக்கள் முழுசா தரிசனம் பண்றாங்க. அந்த ஆலயத்துக்கு வராங்க, அந்த ஆபீஸ்க்கு வராங்க. நாய்க்காக அந்த ஆபீஸை நடத்தும் நீ குறிப்பிட்டு ஒட்டுமொத்த பேரின் ஒட்டுமொத்த பேரையுமே நீ அவமானப்படுத்துவரி பேசிக் கொண்டிருக்கின்றாய். நாய் என்பதால் நான் ஒரு கருத்தை மட்டும் சொல்றேன். அங்க கடிச்சு இங்க கடிச்சு கடைசியில மனுஷனை ஓட போ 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 ஓட ஓட கடிச்சிட்டு இருந்தது ஒன்று, அது நாய் தான். அந்த நாய்க்கு மாண்புமிகு உச்ச நீதிமன்றம் ஒரே ஒரு ஆர்டர் போட்டுது, ஒரே நாள் தான் சட்டம் தன் கடமையை செஞ்சு அப்படியே அள்ளிட்டு போனாங்க. அதே போன்று திரும்ப திரும்ப கடிக்க வந்தால், இது போன்ற வன்முறை பேச்சுகளை பேசி கொண்டிருந்தால் சட்டம் சட்டம் முறையாக நாங்கள் எல்லா விதமான நடவடிக்கைகளையும் என்னென்ன சட்டமுறைப்படி எடுக்க வேண்டுமோ எடுப்போம். ஏன்னா எங்களுக்கும் கவுண்டர் கொடுத்து பேசுறதுக்கு லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. ஆனால் நாங்கள் அறம் சார்ந்த கட்சியை சேர்ந்தவர்கள், கேப்டனால் வளர்க்கப்பட்டவர்கள். ஆனால் எங்களுக்கு அனைவரும் இன்று குமுறலோடு இருக்கின்றோம். ஒரு கழக தாயாக நினைத்து கொண்டிருப்பது ஆபாசமாகவும் அசிங்கமாகவும் ஒருமையிலும் இப்படி இந்த மூவரும் பேசிக் கொண்டிருந்தால் இதை பார்த்து கொண்டு யாரும் சும்மா இருக்க மாட்டார்கள். சட்டத்திற்கு புறமான இது போன்ற நிகழ்வுகளை உடனடியாக ஐடி விங்கு அந்த விங்கு எல்லாமே இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த இது ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஆக்ட் படி அவங்களை கண்டிப்பாக கூப்பிட்டு நடவடிக்கை எடுக்கணும். இது தொடர்ந்தால் யாரை வேணாலும் யார் வேணாலும் இப்படி பேசலாம், யார் வேணால் யாரை வேணாலும் அடிக்கலாம், யாரை பிடிக்கலாம் அசிங்கமாக பேசிக்கலாம், டிவியில் போய் ஒரு சேனல் இருந்தால் போதுன்ற எண்ணத்தை நல்ல சேனல்கள் இருக்குது, எல்லாம் நிறைய விஷயங்கள் நல்லதாக நடந்துட்டு இருக்கும்போது இந்த ரெண்டு சேனலை வச்சுக்கிட்டு இவங்க மூணு பேரும் பண்ணிட்டு இருக்க வேலையை இத்தோட நிறுத்தணும்னு நாங்கள் சொல்ல வரல. புகார் கொடுத்துருக்கோம், எங்கே வேணாலும் நீங்கள் பேசுங்க. இனி தமிழகம் முழுவதும் அனைத்து சட்ட நடவடிக்கைகளும் தேமுதிக எடுத்து செல்லும். பூனைக்கு யார் மணி கட்டுறது? இது மாதிரி பேசுறவங்களுக்கு பூனைக்கு தேமுதிக மணி கட்டும், வழக்கறிஞர் அணி கண்டிப்பாக மணி கட்டும் என்பதை கூறிக்கொள்கின்றேன்.
அவர்களுக்கு யாருன்னே அவங்கள பற்றி யாருக்குமே உலகத்துக்கே தெரியாது. ஃபர்ஸ்ட் தன்னை காமிக்கணும். யாராவது ஒரு விஐபியை பெரியவங்களை பற்றி பேசுனா தன்னை வந்து ஒரு இது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு, ஏன்னா அப்படி கேப்டன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விடுவாங்க, அடுத்து விடுவாங்க. இப்படி தான் அவங்க ஒரு படிப்படியாக அவங்க வந்து தன்னை வந்து காமி இருப்பை காமிக்கிறதுக்காக, ஒரு பிஸ்னஸ்க்காக, ஒரு வருமானத்துக்காக, பாவம் சாப்பாட்டுக்காக இது மாதிரி சொல்லி தேமுதிக வராங்க. அது மாதிரி நாகரிகமற்ற பேச்சு இனி அவங்ககிட்ட வரக்கூடாது. இது வந்து இன்னைக்கு விட்டா இன்னைக்கு இங்கே கடிக்கிறோம், அங்கே கடிக்கிறோம், நாளைக்கு எல்லாரையும் கடிக்கிறேன், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நடக்கும். யார் வேணாலும் யாரை வேணாலும் பேசலான்ற விஷயமே இருக்கக்கூடாது. கருத்து மோதல் இருக்கா நேரடியாவா ஒரு பொது இடத்துல வை, இல்லை தலைமை அலுவலகத்துக்கு வா, இல்லை இது மாதிரி உயர்ந்த ஐயா அவர்கள் முன்னாடி வந்து கொடுங்க. ஆதாரம் இல்லை இது மாதிரி இடத்துக்கு வந்து நியாயமாக நின்று பேசுங்க. நியாயம் இருக்கிறத நாங்கள் குரல் கொடுவோம். சும்மா ஒரு ரேசி ரூமில் உட்காந்துக்கிட்டு இவங்க இஷ்டத்துக்கு தன்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, தமிழகம் முழுவதும் எங்கள் அந்நியர் சுற்றுப்பயணம் சொல்லி மக்களிடையே போய் ஒவ்வொரு விஷயம் தேடி தேடி வெயிலையும் மழையில் நிற்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் நாலு ரூம் ஒரு கேமரா வச்சு ஒரு சேனல் சின்னதாக எத்தனையோ நல்ல விஷயம் இருக்கும். அந்த ரெண்டே சேனல், இந்த அறம் நாடு அன்று கிங்ஸ் முந்நூற்றி அறுபது, இவங்க மூணு, இவங்க ரெண்டு பேரும், அப்புறம் சவுக்கு சங்கர், அவர் என்னத்துக்கு தான் வச்சிருக்காருன்னு தெரியாது, அவர் இஷ்டத்துக்கு பேசுவார், அவர் பேச தான் பேச்சுன்னு. இந்த மூவரும் உடனடியாக தடை செய்யப்பட வேண்டும் என்று நாங்கள் உங்கள் கோரிக்கை வச்சிருக்கிறோம். நாங்கள்
சார், இப்ப யூடியூபுக்குன்னு ஒரு வரமுறை இல்லாததான் இது காரணம்னு நினைக்கிறீங்களா? நீதிமன்றங்கள்லயும் அமைதி காக்கணும். இது போன்ற விஷயங்கள்ல எல்லாரும் பொது வெளியில பேசும்போது நீதிமன்றம் தாமா முன் வந்து நடவடிக்கை எடுக்கலாம்ல, அதுக்கு ஒரு வரமுறை வைக்கலாம். அதை ஏன் நீதிமன்றங்கள் பண்ண மாட்டாங்க?
ஐயா, இது வந்து கருத்து சுதந்திரத்தை தெரிவிக்கிறது யார் வேணாலும் உரிமை இருக்குது, அதை தான் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க.
அது எல்லாம் மீறி போகுதுன்னு
ஆனால் எல்லாருமே வந்து கருத்தை தன்னை தெரிவிக்கிறதுக்காக தான் ஒரு ஈஸியான வழியை வந்து இன்றைக்கி இன்ஃபா ஐடி டெக்னாலஜி வளர வளர நிறைய விஷயங்கள் வருது. ஆனால் இது நம்மளுடைய ஒரே விஷயம், எந்த விஷயத்தையும் நல்லதாக செஞ்சால் நல்லது, அதை அதை எடுத்து வந்து கெட்டதாக எடுத்துகிட்டு போகிறவங்களை மட்டும்தான் நாங்கள் இங்கே வந்து இது பண்ணுறோம். எல்லாரையுமே நம்ம சொல்ல நிறைய யூடியூபர்ஸ் நல்ல விஷயங்களை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒரு வரைமுறை வகுக்கப்பட வேண்டும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட ஒரு இதுதான் அது. ஆனால் மற்றபடி இவங்க ரெண்டு பேரும் காசுக்காக என்ன வேணாலும் பேசுகிறான்ற ஆட்களை கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களே சேர்த்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம்.
வழக்கு தொடர இருக்கீங்களா ஐயா? வழக்கு தொடர இருக்கீங்களா?
இதை இது கண்டிப்பாக நாங்கள் இந்த முதல் முறை முதல் கட்டமாக நாங்கள் ஐயா டிஜிபி ஐயா அவர்களை பார்த்து கொடுத்துருக்கோம். இதுக்கு அப்புறம் வந்து தமிழ்நாடு முழுவதும் அங்கங்கே இருக்க நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தொடருவோம், ரெட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணுவோம். அடுத்து என்ன சட்ட வழிமுறைகள் இல்லைன்னா அத்தனை வழிமுறைகளையும் தேமுதிக கையில் எடுக்கும். இது போன்று பேசி திரிபவர்களின் பூனைகளுக்கு மணி கட்டும். சுப்ரீம் கோர்ட் போட்ட உத்தரவுப்படி அள்ளி சென்று அந்த இடத்த கிளியர் பண்ணி கொடுப்பாங்க சட்டப்படி.
யூடியூப் பத்தி இவ்வளவு தூரம் சொன்னீங்க. கடந்த காலங்கள்ல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் மெயின் ஸ்ட்ரீம்லயே நிறைய பேர் வந்து இந்த கட்சியை பத்தி, விஜயகாந்த் இருக்கிற காலத்துல வந்து நிறைய இதை பத்தி பேசிருக்காங்கன்னு சொல்லிட்டு மெயின் ஸ்ட்ரீம்லயே குறை சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம மெயின் ஸ்ட்ரீமுக்கும் சேர்த்து தான் எச்சரிக்கை விடுக்கிறீங்களா?
அதாவது குறை சொல்றது நிறை சொல்றதெல்லாம் யாருக்கான உரிமை இருக்குங்க. ஆனால் நாகரீகமான வார்த்தைகளை உபயோகித்து கருத்து மோதலில் சரியான கருத்தை ஆதாரபூர்வமாக எடுத்து வச்சு பேசுறது தான் பேச்சு. அந்த மோதல் இருந்தால் எல்லாருமே வர இருப்பாங்க, எந்த தலைவரும். ஒண்ணுமே இல்லாத விஷயத்த போற போக்கில் ஒருத்தர் எதையாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுது, நாங்கள் வந்து அதை வந்து இல்லைன்னு ஒருத்தர் நிரூபிக்கிறது. அது மாதிரி அவதூறுகளை அனு அனுமதிச்சுட்டே போனால் ஒருத்தனை பிடிக்கலன்னா பக்கத்து வீட்டுக்காரன் இன்னொருத்தன் யூடியூப் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அவனை பற்றி சொல்லி உட்காந்துருப்பான். இது மாதிரியே நடந்துட்டு இருக்கும்.
Okay.